Hello friends, welcome to Diya Samayal. இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன்னா சிக்கன் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதுவும் ரொம்ப ஈஸியான மெத்தடில். யார் வேணாலும் இதை ஈஸியாக ட்ரை பண்ணலாம். ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். எதையும் வதக்க வேணாம், அரைக்க வேணாம். ஆனால் டேஸ்ட்டில் எந்த குறையும் இருக்காது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சமையல் அறைக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வாங்க. அரை கிலோ சிக்கன் நல்லா கழுவி எடுத்திருக்கேன். இங்கே நான் எலும்போடு எடுத்திருக்கேன். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எலும்போடையோ இல்லை எலும்பு இல்லாமலேயும் எடுத்துக்கோங்க. இப்போ மசாலாவை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. முக்கால் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் இல்லைன்னா வெறும் மிளகாத்தூளே ஒரு அரை ஸ்பூன் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை எலுமிச்சப்பழ ஜூஸை சேர்த்துக்கோங்க. லெமன் சின்ன சைஸாக இருந்தால் முழு எலுமிச்சப்பழத்தை பிழிஞ்சு ஜூஸை சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகாய் மீடியம் சைஸ்க்கு நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லியை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி சேர்த்தாச்சு, ட்ரை மசாலாவும் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாம் ஒன்று சேர நல்லா பெரட்டி விட்டுக்கணும். இந்த மசாலா வந்து அந்த சிக்கனோட நல்லா வந்து பிளெண்ட் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. ஏன்னா நம்மளுக்கு சிக்கனில் நல்லா தண்ணி விடும், வெங்காய தக்காளிலேருந்தும் நம்மளுக்கு தண்ணி விடும். அதனால தண்ணி சேர்க்க வேண்டாம். ஒருவேளை உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் தண்ணி மட்டும் சேர்த்து நீங்கள் நல்லா பெசரி விட்டுக்கோங்க. மசாலாவும் சிக்கனும் ஒன்று சேர நல்லா பெரட்டி விட்டாச்சு. இப்போ ஒரு ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். அப்படி ஊற வச்சாதான் சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அதே சமயத்தில் நல்லா ஜூஸியாக காரசாரமாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் இதை நல்லா ஊற விடுங்க. ஒரு மணி நேரம் நல்லா ஊற விட்டாச்சு. சிக்கனும் மசாலாவும் எந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். சிக்கன் ஃப்ரை பண்ண ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா சூடான பிறகு ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பெரட்டி வச்சிருக்க சிக்கன் மசாலாவை அந்த மசாலாவோட சேர்த்து பேனில் வந்து கொஞ்சம் பரவலாக போட்டு விடுங்க. எல்லா சிக்கனையும் எடுத்து பேனில் போட்ட பிறகு மசாலா எக்ஸஸாக இருந்துச்சுன்னா அந்த மசாலாவும் பேனில் போட்டு விட்டுக்கோங்க. எல்லா சிக்கன் பீஸையும் மசாலாவோட பேனில் எடுத்து போட்டாச்சு. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் ஒரு சைடு சிக்கனை வேக விட்டு அப்புறம் திருப்பி போட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் இன்னொரு சைடு வேக விடுங்க. பத்து நிமிஷம் மூடி போடாமல் சிக்கனை வேக விட்டாச்சு. இப்போவே ஓரளவுக்கு சிக்கன் வெந்து வந்திருக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விடணும். அடுப்போட ஃப்ளேம் வந்து நீங்கள் medium flame to high flame நீங்கள் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி விடும். அந்த தண்ணிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃப்ளேமை மாற்றி வச்சுக்கோங்க. அப்பப்போ மூடியை திறந்து சிக்கனை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டாச்சு. மூடியை திறந்து பார்ப்போம். எண்ணெய் எந்த அளவுக்கு விட்டுருக்கு பாருங்கள். சிக்கனும் எந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிருக்கு, அந்த மசாலாவும் எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகிருக்கு பாருங்கள். நம்ம வெங்காயம் தக்காளிலாம் வதக்கவே இல்லை. ஆனால் மசாலா எந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ சிக்கன் வெந்திருக்கான்னு பார்க்கலாம். சிக்கன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் இது இன்னும் டீப் ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ இன்னும் நல்லாயிருக்கும். அந்த மசாலா அந்த சிக்கன்லாம் டீப் ஃப்ரை ஆகும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும்.
ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் சிக்கனை நல்லா டீப் ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நல்ல டேஸ்டான ஒரு சிக்கன் ஃப்ரை செஞ்சுருக்கோம். அதுவும் ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சுருக்கோம். இது யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்களுக்கு டேஸ்ட்டு வேறு லெவலில் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டான ஒரு சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே ஒரு லைக்கை தட்டுங்க. மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வரும் நாட்கள் இனிதே அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.